அங்க சுத்தி இங்க சுத்தி கொரோனா கொரோனா கொரோனானாங்களா? எனக்கு கொரோனா வந்துருச்சான். எனக்கு கொரோனாவா? இந்த மீடியால புதிய தலைமுறை எல்லாம் சொல்றாங்க தலைமறைவை ஆகிவிட்டார் சூர்யா தேவி அப்படின்னு. நான் நேத்து ஏன் மீடியாவை கிழிச்சேன்? ஏன் என்ன எந்த என் அட்வொகேட் அந்த அண்ணனுக்கு தெரியும், பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறேன் மீடியாக்காரனுங்களுக்கு. அது உண்மையா பொய்யானா அட்வொகேட் அண்ணனை கேட்டா தெரியும். அது நான் தான் கொடுத்தேன். என் பிள்ளை தோட்ட வச்சு. நீங்களாம் இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற எதுனா சொல்ற போறேன். ஏன் இப்படி இருக்கிறீங்க? தமிழ்நாட்டுல ஏதோ எவ்வளவோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து போட வேண்டியதானே நியூஸ்ல. கொரோனா வந்துருச்சா? என்னை விசாரிச்ச எஸ்ஐ அப்ப போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்துருச்சா? கொரோனா வந்தாலும் பரவாயில்ல, நான் தனிமைப்படுத்திக்க எனக்கு தெரியும். எதையும் பார்க்க நான் தயாரா தான் இருக்கேன். நேற்று இந்த குமுதம்ல அந்த பயில்வான் அந்த ஆள் வீடியோ பார்த்தோன்னா எனக்கு அப்புறம் அவ்வளோ டென்ஷன் ஆனது. யாரும் வர வேணாம், எந்த சப்போர்ட்டும் எனக்கு வேணாம். நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு இப்ப இருக்கிற அட்வொகேட் கூட சரியில்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல அட்வொகேட் எனக்கு இப்போ ஒன்று வேணும். எனக்கு இப்ப கரெக்டான அட்வொகேட் எனக்கு வேணும். எனக்கு இப்ப இருக்கிற அட்வொகேட் சரியான ஆள் கிடையாது. எல்லாரும் கூட இருந்து நம்பிக்கை துரோகம் பண்ற ஆளுங்க தான் எல்லாருமே இந்த உலகத்துல. அதான் என்னைய தெரிஞ்சு நான் எல்லாத்தையும் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன். நக்கீரன் கோபாலன், அந்த நக்கீரன் மீடியாவுக்கு நான் பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். என் புள்ள தோட்ட வச்சு நீங்களாம் இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு ஆய்வாளருக்கும் கொரோனா என்ன கொரோனா கொரோனா போலீஸ்காரங்களோட பிளான் என்ன ஒரு நாள் உட்கார வச்சா நான் இதுக்கப்புறம் எந்த வழிக்கு வர மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டாங்க இந்த கவர்மெண்ட் நினைச்சா. அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி அராஜகமா வனிதா கிட்ட பண்ண முடியுமா? அந்த என் போனை புடுங்கிட்டு போனாரு, கீழே விழுந்துருச்சு என் போனை. அந்த போலீஸ்கார கேட்டேன், ஏன் சார் என் கையை இப்படி கையை இப்படி தட்டி விட்டு போனை புடிச்சு கீழே விழுந்து எடுத்துட்டு போனீங்களே, அந்த மாதிரி அராஜகமா வனிதா கிட்ட பண்ண முடியுமா? அந்த சாக்கடை கிட்ட பண்ண முடியுமான்னு நான் கேட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் ஒரு சாதாரண பொண்ணு தான், இப்பவும் சொல்றேன். எனக்கு யாரும் எந்த ஆள் பலமும் கிடையாது, எதுவும் கிடையாது. நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். இன்னும் ஏன் அவ்வளவு அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடல? இந்த இதே பிஜேபி இப்ப உள்ள இப்ப இந்த கட்சிக்கு இப்ப உள்ள நடக்குதாங்கிற அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பிஜேபி காரங்க. தஞ்சாவூர்ல போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்து இதே மாதிரி அவளை தூக்கி உள்ள போடணும். பொம்பளைங்களெல்லாம் அசிங்கப்படுத்தி இருக்கிறா, தஞ்சாவூர் பொம்பளைங்களெல்லாம் எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி இருக்கிறா. அவ வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசுவா. நாங்களாம் பேசாம மூடிட்டு போகணுமா? நீங்க போலீஸ் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்களா? நான் விட மாட்டேன். நான் வனிதாவு அந்த சாக்கடை அந்த சாக்கடை தான் அவளுக்கு ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன். நான் யாருக்கும் இனிமே சப்போர்ட்டுக்கு வரல. நான் எலிசபெத் அக்காவுக்கு வரல, வேற எனக்கு யாரும் வேணாம். என்னோட டார்கெட் வந்து அந்த சாக்கடை மட்டும்தான். அவளோட இடத்துல இருந்து நான் அந்த கல்யாணத்தை நான் ரெண்டாவதா நான் கல்யாணம் பண்ணி பண்ணியிருந்தேன்னா, சாதாரண பொண்ணா இருந்து நான் பண்ணியிருந்தேன்னா இதே எலிசபெத் அக்கா கேஸ் எடுத்திருப்பீங்க. சட்டம் வேலை பார்த்துருக்கோம். ஏன் வேலை பார்க்கல?
டைவர்ஸ் வாங்காம கல்யாணம் பண்ணதே தப்பு. சட்டத்துக்கு எதிர் ஆப்போசிட்ல அவ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா. ம் அவளுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நீங்க எல்லாத்துக்கும் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு சாதாரண குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு இது பெரிய காசு பணம் வச்சிருந்தா நீங்க வந்து எதுவும் கேட்க முடியாதா? என்கிட்ட காசு பணம் கிடையாது. நான் ஒரே ஒரு ஆளு தான், என் பிள்ளைங்க தான். என்னை நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. நான் சவால் விடுறேன். இந்த தமிழ்நாடு போலீஸ்காரங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். என்னை இதே சாதாரண பொண்ணை நீங்க தூக்கி உள்ள வச்சீங்கல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல நைட்டு ஃபுல்லா வச்சீங்கல்ல, என்னை பீரியட் சைதுல என்னை கொடுமைப்படுத்துனீங்கல்ல, ஏன் பண்ணீங்க? அவ கொடுத்த கம்ப்ளைண்ட் இது பண்ணி எஃப்ஐஆர் போடணும்னு சொன்னீங்கல்ல, பண்ணீங்கல்ல. கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த சட்டம் அவளுக்கு வேலை பார்க்கணும். அவளை தூக்கி உள்ள போடணும். இப்பவும் சொல்றேன்.